உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காஞ்சி காமாட்சிஅம்மன் கோவில் அருகில் உள்ள ஸ்ரீ காமாட்சிஅம்மன் தெற்கு மாடவீதியில் இயங்கி வரும் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் 2ஆம் ஆண்டு ஆயுத பூஜை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கருப்படை தட்டடை ஊராட்சி மன்ற தலைவரும் சமூக ஆர்வலரும் இளைஞர்களின் எழுச்சி நாயகருமான திரு எஸ்.எம். பொன்னா வெங்கடேசன் மற்றும் ஸ்ரீ காமாட்சிஅம்மன் கோவிலின் ஆன்மீக குரு நடராஜ சாஸ்திரி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முழுமுதற் கடவுள் முதல் அனைத்து தெய்வங்களுக்கும் அவல், பொரிக்கடலை, பழம், இனிப்பு உள்ளிட்டவைகள் படையலிட்டு சிறப்பு பூஜைகள் செய்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானங்களையும் வழங்கினர். இதற்கு முன்னதாக நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் தெற்கு மாடவீதி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர் சங்க சிறப்பு தலைவர் செந்தில்குமார், சட்ட ஆலோசகர் மதன்ராஜ், தலைவர் குமார், செயலாளர் ராஜி, சங்க பாதுகாவலர் பூபாலன், பொருளாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் சேதுபதி, துணைச் செயலாளர் ஆறுமுகம், செயற்குழு உறுப்பினர் பாபு, சரவணன், அன்பு, விநாயகம், நந்தகுமார் மற்றும் 20க்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PH Periyasamy Paramasivam.